காசியில் கருவெளியை மறைத்து விரல்களை புண்ணாக்கினாலும் விக்ரமால் கலாபவன் மணியை தொட முடியவில்லையே. மலையாள திரைப்படத்தின் ரீமேக்கான காசி திரைப்படத்தில் கஷ்டப்பட்டு நடித்திருந்தாலும் சில காட்சிகளில் கலாபவன் மணியின் நடிப்பை தொட முடியவில்லை என ரசிகர்கள் கருதுகிறார்கள். இதுகுறித்து செல்வன் அன்பு என்பவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் கூறியிருப்பதாவது: காசி வினயன் என்கிற மலையாள இயக்குனர் திலீப்பை நாயகனாக்கி கேரளத்தில் ஒரு படம் எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த படத்தில் சிறிய வேஷத்தில் கலாபவன் என்கிற மிமிக்ரி குழுவின் சாலக்குடியை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் மணி நடித்துக் கொண்டிருந்தான். அந்த படத்தின் ஷூட்டிங்கின் இடையில் ஒரு ரெஸ்ட் சமயத்தில் மணியோடு எந்தெங்கிலும் மிமிக்ரி காணிக்குடா என அங்கிருந்தவர் சொல்ல கலாபவன் மணி காட்டிய மிமிக்ரி ஒரு பார்வையற்றவர் சாலையை கடப்பது எப்படி என அற்புதமான அந்த மிமிக்ரியை பார்த்து அந்த செட்டே கை தட்டியது. இயக்குனர் வினயனோ, எடாமணி, நீ காண்பித்தது மிமிக்ரி அல்லடா, அது ஒரு கதை, இதை வைத்து ஒரு படமே எடுக்கலாம், எடுத்தால் நீ தான் நாயகன் கட்டிப்பிடித்து புகழ்ந்த வினயன் பின் அதை மறந்தே போனார். ஆனால் சிறிய வேடங்களில் கோமாளித்தனம் செய்த மணி மறக்கவில்லை. வினயனை தேடி போய், சேட்டா, என்னை நாயகனாக்கி படம் எடுப்பதாக சொன்னீர்களே, என்ன ஆச்சு என நச்சரிக்க தொடங்கிவிட்டார். ஒரு கட்டத்தில் வினயன் பார்வையற்றவர் பாட்டு பாடும் பிச்சைக்காரன் கதையை எழுதி மணி நடிக்க உருவான படம்தான் வாசந்தியும் லட்சுமியும் பின்னே ஞானம். படம் ரிலீஸ் ஆகி முதலில் தியேட்டரில் ஆளே இல்லை. மவுத் பப்ளிசிட்டி மூலம் ஐந்தாம் நாள் முதல் கூட்டம் வரத் தொடங்க சூப்பர் ஹிட். வெறும் நாற்பத்தைந்து லட்ச ரூபாயில் எடுக்கப்பட்ட அப்படம் மூன்றரை கோடியை வாரி குவித்தது. அப்படி கலாபவன் மணியும் நாயகனானார். இந்த மலையாள படம் ரிலீஸ் ஆகி சில நாட்களில் வினயனுக்கு நடிகர் பார்த்திபனிடமிருந்து போன், நீங்களே இயக்குங்கள் சார், நான் நடிக்கிறேன். ஆனாலும் வினயனுக்கு தமிழ் கலாச்சாரம் புரியாததால் தயக்கம். மேலும் கமல் போன்ற நாயகன் பார்வையற்றவராக நடித்தும் ராஜபார்வை படம் தோல்வியடைந்த கதையை அவர் அறிந்திருந்தார். தமிழர்களின் ரசனை மேல் அவருக்கு நம்பிக்கையில்லை. பார்த்திபனிடம் மறுத்துவிட அடுத்து நடிகர் பிரகாஷ் ராஜின் மூவ். அதற்கும் வினயன் மறுத்து விடுகிறார். இந்த நிலையில் கண்ணூரை சேர்ந்த சைலஜா என்ற பெண்ணிடமிருந்து வினயனுக்கு கால் வருகிறது. சேட்டா, என் கணவர் நடிகர் விக்ரம் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறார் என சொல்ல சென்னையில் இருந்த வினயனை விக்ரம் சந்திக்கிறார். விக்ரம் வினயனை சென்னை கமலா தியேட்டருக்கு தன் சேது திரைப்படத்தை பார்க்க அழைத்து கொண்டு போகிறார். போகும் முன் அவர் கேட்டது வாசந்தியும் லட்சுமியும் பின்னே ஞானும் படத்தை தமிழில் தான் நடிக்க வினயன் இயக்க வேண்டுமென சொல்ல ஒன்றும் பேசாத வினயன் சேதுவை பார்த்து வைத்து பாராட்டுகிறார். ஆனாலும் மணியின் பார்வையற்ற பாத்திரத்தில் நடிக்க இது மட்டும் போதாது என அவருக்கு தோன்றுகிறது. மணி தன் உண்மையான கண்வழிகளை இமைகளுக்குள் மறைத்து வெண்படலம் மட்டும் வெளியில் தெரியும்படி ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்திருந்தார். வினயன் சம்மதம் தெரிவிக்காததை அறிந்த விக்ரம் சில நாட்களுக்கு பிறகு வினயனை சென்னையில் ஒரு ஹோட்டலில் சந்திக்கிறார். உடனே அவர் வினயனோடு எதுவுமே சொல்லாமல் வாசந்தியும் லட்சுமியும் பின்னே ஞானும் படத்தின் ஆலில கண்ணா பாடலை பாடி நடிக்க தொடங்குகிறார். கண் விழிகளை மறைத்து விக்ரம் செய்த நடிப்பை பார்த்து வியந்து போகிறார் வினயன். விக்ரமின் அப்சர்வேஷன் அபாரம் என அவருக்கு புரிகிறது.
உடனே இயக்குனர் கோகுல கிருஷ்ணாவை அழைத்து தமிழுக்கு ஏற்றாற் போல் திரைக்கதையை மாற்றி வசனங்களையும் எழுத வைக்கிறார் வினயன். மலையாளத்தில் புகழ் வாய்ந்த தயாரிப்பாளர் அரோமா மணி தயாரிக்க வாசந்தியும் லக்ஷ்மியும் பின்னே ஞானும் படம் காசி என உருவாகிறது. ஒரு காட்சியில் கண் கேட்டு குடும்பத்தினர் திட்டியதும் பறை போன்ற சிறிய கருவியை இசைத்து அழும் காட்சி உண்டு. வினயன் விக்ரமோடு லாங் ஷாட் எடுத்துவிட்டு க்ளோஸ்அப்பில் ட்ரெயினிங் உள்ள வாசிப்பாளரின் கைகளை எடுக்க தீர்மானித்தார் வினயன். விக்ரம், இந்த ஷாட்டை நானே நடிப்பேன், நாளை எடுக்கலாம் என விக்ரம் சொல்ல வினயன் அது வாசிப்பது கஷ்டம் என சொல்ல பின் விக்ரமுக்காக சம்மதிக்கிறார். அந்த ராத்திரி ஒரு வாசிப்பாளரை அழைத்து இரவு முழுவதும் வாசித்து பழகுகிறார் விக்ரம். அடுத்த நாள் புண்ணாகியுள்ள விரல்களோடு டேக்கில் அவர் வாசித்ததை கண்ட வினயன் ஆச்சரியப்பட்டு போகிறார். படம் வெளியாகி மதுரையில் ஒரு தியேட்டரில் விக்ரமும் வினயனும் வெளியே வர மகனே காசி என சில பெண்கள் ஓடி வந்து விக்ரமை கட்டிப்பிடித்து அழ அதிசயமாக பார்த்து வியக்கிறார் வினயன். காசி super hit. Rahman பெருவெற்றிகளோடு பவனி வந்தபோது இளையராஜா ஹரிஹரன் கூட்டணி அழகாக வெற்றியை பெற்றது காலத்தின் கட்டாயம். எனக்கென்னவோ இப்படத்தில் மணியின் ரீச்சை விக்ரம் எட்டவில்லையோ என்றே தோன்றுகிறது. தங்கை இறந்ததும் மணி வில்லனின் கழுத்தை பிடித்து இறுக்கிக் கொள்ளும் காட்சியில் மணியின் முகத்தில் தெரியும் வெறி, அப்பப்பா, எந்த நடிகனும் செய்யாத நடிப்பு. விக்ரமால் அதை தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. Mani, we really miss you இவ்வாறு தெரிவித்தார்.